Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி hotel style கோதுமை ரவா உப்புமா எப்படி செஞ்சு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: ஒரு ஐம்பது எம்எல் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள், உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு, முந்திரி பருப்பு தேவையான போட்டுக்கலாம். இட்லி பொடி, வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா, கால் இன்ச்சு சைஸ் இஞ்சி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட். ஒரு வாணலை வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, ஜீரகம், கடுகும் ஜீரகம் பொரிஞ்சிச்சு. கடலைப்பருப்பு, கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு எல்லாம் பொரிஞ்சிச்சு. முந்திரி தேவையான போட்டுக்கலாம். முந்திரி, வெங்காயம், வெங்காயத்தை போட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதக்கணும். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. கேரட், பீன்ஸு, கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், இஞ்சி. நான் மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ. இஞ்சி கால் இஞ்சி சைஸ் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு, பச்சை பட்டாணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
காய்கறிலாம் நல்லா முக்கால் பாகம் வதங்கிடுச்சு. நான் முந்நூறு எம்எல் கோதுமை ரவை வச்சுருக்கேன். அதுக்கு அறநூறு கிராம் தண்ணி. வெந்நீர் சூடாக கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அந்த வெந்நீர் மஞ்சத்தூள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கோதுமை ரவை முந்நூறு எம்எல் வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா கொதித்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா உப்புமா வேக விடணும். கேரட்டு பட்டாணி எல்லாம் வந்துடுச்சு. கோதுமை ரவை நல்லா வந்துடுச்சு. வேர்க்கடலை லாஸ்ட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இட்லி மிளகா பொடி வச்சுருக்கேன். அந்த பொடி இந்த பொடி காரம் இருக்காது. லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் நெய் ஊற்றி அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் வைக்கணும். நல்ல அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு தட்டு போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கலர்ஃபுல்லான hotel style கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள்.